ZEELO மற்றும் அரவோரக்ஸ் கிரகத்தை விட்டு புறப்பட்ட பிறகு விண்வெளியில் அமைதி இருந்தது. ஆனால் அந்த அமைதியின் அடியில் XARGON குழுவின் கண்கள் விழிக்கின்றன. அவர்கள் தலைவன் ஜார்காத் ஜீலோவின் நினைவுகளை மீண்டும் அழிக்க திட்டமிடுகிறான். அவன் தன்னுடைய ஃபைனல் வீரனை வெளியிடுகிறான். GRAVINOR, ஒரு செயற்கை புரட்சி அணி. ஜீலோவின் உயிர் அலைவேலையை கிழிக்க உருவாக்கப்பட்டது. ZEELO தனது விண்கலத்தில் இருந்து அவர்களை எதிர்கொள்ள தயாராகிறான். அரவ் அவனது தோளில் கை வைக்கிறார். அரவ், நீ தயங்காதே ZEELO, நீ உன்னையே மீட்டுக் கொண்டாய். இப்போது பூமி மட்டுமல்ல, என் உயிரையும் காப்பாற்றியவன் நீ. ZEELO, இது என் கடைசி போரல்ல, இது என் பிறவியை கூட நிரூபிக்க வேண்டிய நேரம். அவர்கள் XARGON மையத்திற்குள்ளே நுழைகிறார்கள். அங்கே GRAVINOR களத்தின் தாக்குதல் ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு அணுவும் ஒளிபடல உலர்வை உருவாக்குகிறது. ZEELO தனது ஜி கீ ஐ புதிய அணுக்கதிர் முறையில் இயங்க வைக்கிறார். அவன் ஒளியில் கலந்து உருகுகிறான் போல தோன்றுகிறது. அவன் முழுக்க மாறுகிறான். ஒரு புதிய பரிணாமம். அவன் சத்தம் கடைசி முறையாக அதிர்கிறது. நான் ZEELO அல்ல, நான் ZELRAN. என் குலத்தின் ஒளியை நீங்கள் அழிக்க முடியாது. அவன் வெளியேற்றும் ஒளியால் GRAVINOR கருகுகிறான். ஜார்காத் திடீரென மரண உணர்வை அனுபவிக்கிறான். அவன் கூறுகிறான், நீ யாரோ என நாங்கள் துணிகின்றோம். ஆனால் உன்னை வெல்வது எங்கள் விதி என நம்பினோம். இப்போது நாங்கள் தவறினோம். அவன் ஒளியில் கரைந்து செல்கிறான். அரவ் மட்டும் அங்கே நின்று ஜீலோவை அழைக்கிறார். ZEELO, ZEELO. அவன் ஓர் ஒளிக்கீற்றாக மாறி விண்வெளியில் மிதக்கிறான். அவன் குரல் கடைசியாக கேட்டது, நான் வாழ்ந்தேன், நான் மாறினேன், நான் வீழவில்லை. ZEELO கதையின் முக்கிய கட்டம் நிறைவடைந்தது. To be continued in ZEELO Legacy புதிய ஆரம்பம், பாகம் 15.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் Subscribe பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.